ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நியாயாதிபதிகள் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நியாயாதிபதிகள் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். விடாய்த்திருந்தும் பின் தொடர்ந்தார்கள். விடாய்த்திருந்தும் பின் தொடர்ந்தார்கள். அதாவது சோர்ந்து போனாலும் அவர்கள் தொடர்ந்து முன்னேறினார்கள் என்பதை இங்கே நாம் பார்க்கிறோம். கிதியோனுடைய போர் சேவகர்கள் அதிகமாய் விடாய்த்திருந்தார்கள், அதாவது சோர்ந்து போயிருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் கர்த்தர் தெரிந்து கொண்ட சேனை, தங்கள் சேனாதிபதியின் பிறகே உறுதியாக அவர்கள் பின் சென்றார்கள். ஒருவேளை பிரயாசத்தினாலும் தாங்கள் அடைந்த துன்பத்தினாலும் அவர்கள் சோர்ந்து போய் காணப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருந்தார்கள். அதாவது தன்னுடைய தளபதியை, சேனாதிபதியை அவர்கள் பின்தொடர்ந்தார்கள், சத்துருவை விரட்டி கொண்டே இருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, இன்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் என்ன என்று சொன்னாலும், உங்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே உங்களை சோர்வடைய செய்தாலும் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய சத்துருவை விரட்டி கொண்டே இருக்க வேண்டும். தேவனை நீங்கள் பின்தொடர்ந்து உங்களுடைய விசுவாசத்திலே நீங்கள் உறுதிப்பட்டு உங்களுடைய சத்துருக்களை நீங்கள் தொடர்ந்து விரட்டுகிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஜெயத்தை காண முடியும். அநேக நேரங்களிலே மாம்ச சிந்தைக்கு இடம் கொடுத்து சோர்ந்து போய் விடுகிறோம். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள், இதையெல்லாம் என்னால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும், சகித்து கொள்ள முடியும் என்று சொல்லி அநேக நேரத்திலே நாம் பின்வாங்கி விடுகிறோம். அதுவே நம்முடைய வாழ்க்கைக்கு தோல்விக்கு அது அடித்தளம் இடுகிறது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து முன்னேறுகிறவர்களாக இருக்க வேண்டும். சத்துருவை நீங்கள் பின்தொடர்ந்து விரட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். சத்துருக்கு நீங்கள் பயப்படுகிறவர்களாக இருக்கக்கூடாது. வாழ்க்கையிலே எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எத்தனை தோல்விகள் வந்தாலும் சரி, நான் கர்த்தருடைய சேனை. எப்படி அங்கே கிதியோனுடைய சேனை தொடர்ந்து முன்னேறி கொண்டிருந்ததோ அதே போல நீங்களும் நான் கர்த்தருடைய பிள்ளை, என்னை எந்த சத்ருவும் சரி, எந்த சூழ்நிலையும் சரி, என்னை சோர்வடைய செய்ய முடியாது, தோல்வி அடைய செய்ய முடியாது என்று சொல்லி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் போராடி முன்னேறுவீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களோடு கூட இருந்து வெற்றியை தருவார். அங்கே கிதியோனுடைய சேனை ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. காரணம் என்ன? அவர்கள் சோர்ந்திருந்தாலும் விடாய்த்திருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருந்தார்கள். தங்களுடைய தளபதியை அவர்கள் பின்தொடர்ந்து சென்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம்.
அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். தொடர்ந்து நீங்கள் முன்னேறுங்கள். நிச்சயமாகவே உங்களுடைய சத்துருவை நீங்கள் விரட்ட முடியும். வாழ்க்கையிலே ஜெயத்தை பெற முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.